என்னை யாரென்று தெரிகிறதா? நான் வைத்திருக்கும் இந்த பூவை பார்த்துமா உங்களுக்கு நான் யாரென்று தெரியவில்லை? எனக்கு உங்களைப் போல குழந்தைகள் என்றால் கொள்ளை பிரியம். அதனால்தான் குழந்தைகள் என்னை அன்போடு மாமா மாமா என்று அழைத்தனர். என்னுடைய பிறந்த நாளை தான் குழந்தைகள் தின விழாவாக நீங்கள் கொண்டாடி மகிழ்கின்றீர்கள். இப்போது தெரிகிறதா நான் யாரென்று? ம், நான் தான் பண்டித் ஜவகர்லால் நேரு. காந்தி தாத்தாவுடன் இணைந்து விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை சென்றிருக்கிறேன். நம் பாரதத்தின் விடுதலைக்காக பாடுபட்டு பின் பாரதம் விடுதலை அடைந்த பின் முதல் பிரதமராகி மிக சிறப்பாக பணியாற்றினேன். நீங்களும் என்னைப் போல் சிறப்பாக படித்து நாட்டு பற்றுடன் வாழ்ந்து பல உயர்வுகளை பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.